அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நாயம் பேசுகிறேன். யூஸ்ஃபுல் 96 சேனல் வாயிலாக உங்களை சந்திக்கிற ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, அந்த பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறதுனால நமக்கு என்ன புண்ணியம் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத நிறைய கேட்டிருந்தாங்க. மிகப்பெரிய சிறந்த கோடி புண்ணியங்களில் ஒன்று இந்த பசுவை நாம் வணங்குவது. பசு மாட்டை சுற்றி ஒரு ஆகர்ஷண சக்தி, ஒரு பிரவாக சக்தி இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா பசுவில் இருக்கக்கூடியது மகாலட்சுமி, லட்சுமி கடாட்சம். பசுவை தொட்டாலே நமக்கு லட்சுமி கடாட்சம் ஏற்படும் அப்படின்னு நம் முன்னோர்கள் சொல்கிறாங்க. இந்த பசு மாடு அப்படின்னு சொல்லப்படுறது நாட்டு பசு மாடு தான். இந்த ஜெர்சி மாடு அப்படிங்கிறது இல்லை. இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, சார் நாங்கள் மாடை தான் கும்பிட்றோம்ல அப்படிங்காங்க. அது நாட்டு பசுவை தான் நான் சொல்கிறேன். இந்த ஜெர்சி பசு வந்து நான் சொல்லலை. இந்த நாட்டு பசு மாடை நம்ம வணங்கி தொட்டாலே நமக்குள்ள பாவங்கள் நீங்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா பசுகிட்டிருந்து வரக்கூடிய அந்த பாலை தான் நம்ம அபிஷேகம் பண்ணுறோம் சுவாமிக்கு. இந்த எருமாட்டு பாலெல்லாம் அபிஷேகம் பண்ணுறதுல அந்த நாட்டு பசுமாட்டு பாலை அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப புண்ணியம். அவ்வளோ கோமியத்தை நம்ம வீட்டில் தொளிக்கிறோம். ஏன்னா அந்த லட்சுமி கடாட்சம் வீட்டில் ஏற்படுறதுக்கு பசுட்டிருந்து வரக்கூடிய அந்த சாணத்தை எடுத்து நம்ம வீட்டில் தொளிக்கிறோம். இந்த பசுவுடைய சாணத்தை எரித்து திருநீராக நம்ம பூசுகிறோம். லட்சுமி கடாட்சத்தை தரக்கூடிய இந்த திருநீர். அதனால் பசு மாட்டில் லட்சுமி கடாட்சருக்கு நேர்மறையான பாசிட்டிவ் எண்ணங்கள் நமக்கு கிடைக்கும். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய தீய சக்திகள் நீங்கும். நம்ம பசுக்கிட்ட போனாலே நம்ம உடம்பை சுற்றி நல்ல அதிர்வுகள், நல்ல ஒரு காந்த அலை நமக்கு கிடைக்கும். அதனால் பசுமாட்டை போய் நம்ம வணங்குறது ரொம்ப புண்ணியம். அதுவும் அமாவாசை அன்றோ அல்லது சனிக்கிழமை அன்றோ காலையிலோ நம்ம போய் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுத்தோம் அப்படின்னா தந்தை வழியிலிருந்து வரக்கூடிய பித்திரு தோஷம், தந்தை வழியில் உள்ள பாவங்கள், பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்போ ஒருத்தருக்கு பூர்வீக சொத்து இருக்கு, அது நமக்கு வர வேண்டி இருக்கு, ஆனால் வழக்குகள் நடந்துட்டு இருக்கு, நமக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா இந்த அமாவாசை அன்றோ அல்லது சனிக்கிழமை அன்னைக்கோ இந்த பசுமாட்டுக்கு போய் அகத்திக்கீரை கொடுத்து அந்த பசுவை சுற்றி வணங்கி பசுவுடைய பின் முதுக தொட்டு கும்பிடணும். அப்படி தொட்டு கும்பிட்டு வந்தால் மகாலட்சுமியுடைய பரிபூர்ண லட்சுமி கடாட்சம் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வரக்கூடிய இந்த பாவ அமைப்புகள், நவகிரகங்களால் வரக்கூடிய தோஷங்கள், எப்படிப்பட்ட ஒரு தோஷமாக இருந்தாலும் இந்த பசுவை வணங்கி வந்தால் அந்த தோஷங்கள் நீங்கும். அதுவும் குறிப்பாக நாம் சொல்லப்படுற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பித்ரு தோஷம். தந்தை வழியிலிருந்து வந்த பாவங்கள், பித்திருக்களால் வரக்கூடிய சாபங்கள் நீங்கும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கோ இல்லை தாத்தாவுக்கோ சிரத்தம், திதி, தர்ப்பணம் கொடுக்க மாட்டாங்க.
அப்படி கொடுக்காம இருக்கிறவங்க அவசியம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம், இந்த பசு மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுத்து வணங்கணும். அப்படி ஒருவேளை எங்களால் முடியல, நாங்கள் பசுவை தேடுறதே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கணும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஸோ முடியாத பட்சத்துக்கு இது போன்று இந்த கோமாதா சிலையை வாங்கி இந்த மாதிரி கன்றோடு இருக்கக்கூடிய இந்த பசுவை வீட்டில் வச்சு அமாவாசை அன்னைக்கோ அல்லது காலை அதிகாலையிலையோ நம்ம பூஜை செய்யணும். இது பூஜை செஞ்சாலும் ஒரு சில பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஆனால் கண்டிப்பாக வந்து அகத்திக்கீரை கொடுக்கணும். அது வாய்ப்பு இருக்கிற கொடுங்க. இப்போ ஒருவேளை முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறோன்னா வெளியே பசு இருக்குது, அகத்திக்கீரை வச்சுருப்பாங்க. நம்ம கண்டிப்பாக ஒரு 10 ரூபா தான் எவ்வளவோ செலவு பண்ணுறோம். இந்த 10 ரூபாய்க்கு ஒரு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறதுனால கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்க போகிறது. இந்த அகத்திக்கீரை நம்ம கொடுக்கறதுனால சனியுடைய பாதிப்பும் நீங்கும், முன்னோர்களுடைய சாபங்கள் நீங்கி முன்னோருடைய ஆசி கிடைக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போறீங்கன்னா அங்கே பசு இருக்கு, அகத்திக்கீரை கொடுக்க வாய்ப்பு இருந்தால் 10 ரூபா தான் நீங்கள் கொடுப்பீங்க, ரொம்ப ஒன்றும் பெரிய செலவு இல்லை. அவசியம் அந்த அகத்திக்கீரை இல்லை 20 ரூபாய்க்கு கூட வாங்கி கொடுங்க, தப்பு இல்லை. பசுமாட்டுக்கு நம்ம கையால் கொடுக்கறது கோடி புண்ணியம். அப்படி முடியாத பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு சிலையை எடுத்து இந்த சிலைக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு பூ அணிவிச்சு இந்த சுவாமியை கோமாதாவை நம்ம வணங்குறதுனாலையும் இந்த பசுவை வணங்குறதுக்கான வாய்ப்பை நமக்கு இந்த கோமாதா கொடுக்கும். அதனால நீங்கள் வந்து பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறது கோடி புண்ணியம். ஒரு 10 ரூபா 20 ரூபா செலவு பண்ணி நம்ம வாங்க போகிறோம், இதில் ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. அதனால் இந்த வாய்ப்பை அனைவரும் தவற விடாமல் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனல் வாயிலாக கேட்குறேன். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.